இதற்கு எதிரணியாக ஈதல் என்ற ஒரு அதிகாரத்தை வகுத்திருக்கின்றார். பயன்படா செல்வம் என்னடா பிரயோஜனம்? செல்வத்து பயன் ஈதல் ஒன்று. அவை பாடுபட்டு பணத்தை தேடி குவித்து வைக்கும் கேடுகட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போனபின் யாரே அனுபவிப்பார் அப்பணத்தை. இதெல்லாம் வந்து ஈகை சமூகத்திலே தேவை என்பதை நினைவுபடுத்துகின்ற வரிகள். இதற்கு முன்னாலேயே சங்க நூல்களிலே நான் அண்ணனுடைய அன்னைக்கு போனேன். ஒரு பாட்டு, புலவர்கள் வறுமையில் கூட செம்மையாக வாழ்ந்தவர்கள், பிறருக்கு ஈந்தவர்கள். அதில் புறநானூற்றிலே ஒரு பாட்டு, குமணவள்ளலை புகழ்ந்து பாடி புலவர் பெருஞ்சித்திரனார் நிறைய செல்வத்தை வள்ளலிடமிருந்து பெற்று வீட்டுக்கு கொண்டு செல்கின்றார். கொண்டு சென்ற புலவர் அந்த செல்வத்தை, குமணன் தந்த செல்வத்தை தானே வைத்துக் கொள்ள ஆணையிடாமல், தனக்கே பயன்பட வேண்டும் என்று ஆணையிடாமல் தன்னுடைய மனைவிக்கு ஒரு உத்தரவை பணிக்கின்றார். அந்த உத்தரவு என்ன என்று சொன்னால், அந்த கவிதை வரிகளிலே குமணனுடைய வள்ளல், அந்த வள்ளல் தன்மை, அந்த பெருஞ்சித்தனாருடைய அந்த வறுமையிலும் செம்மை, அந்த ஈதற் பண்பை அந்த பாடல் வருகின்ற பொழுது, நின்னயந்துரை நற்கம் நீ நயந்துரை நற்கம் பன்மான் கற்பின் நின்
கிடைமுதல்வருக்கு
கிடைமுதல் ஓர்க்கும், அது அப்படியே வருது. இன்னோர்க்கு என்னாது, அது அடுத்து அப்படி வருது, இன்னோர்க்கு என்னாது என்னோடு சூழார் எல்லோருக்கும் கொடுமதி மனைகட ஓயே, எல்லோருக்கும் கொடுமதி மனைகட ஓயே.
எல்லாரும் எல்லாரும்.
இந்த வரிகளுக்கு மேலே ஈதல் குணம் எங்கேம்மா நம்ம இந்த இலக்கியத்தில் பார்க்க முடியும்? அப்போ குமணவள்ளிடமிருந்து பெற்ற செல்வத்தை யார் யாருக்கு தர வேண்டும் என்று சொன்னால், உனக்கு யார் யார் உதவினாங்களோ, யார் யார் குறியாப்பா கொடுத்தாங்களோ, யார் யாருடைய தேவை அறிந்து உணர்ந்து தந்தார்களோ, இவர்களுக்கெல்லாம் என்னோடு கலந்து பேசாமல் நீ விரும்பியவாறு குமணனுடைய அந்த பொருளை வாரி வாரி வழங்கலாம் என்ற அந்த பெருந்தன்மை சங்க இலக்கியத்திலே புறநானூற்றிலே அந்த பாடல் வரிகளாக வருகின்றது. எனவே இத்தகைய சான்றோர்கள் எல்லாம் பாடிய அந்த கவிதை வரிகளுக்கு நிகராக வள்ளுவ பெருந்தகை அதற்கு முன்னாலேயே இந்த பயன்படா செல்வம் என்ன ஆகப் போகிறது, அதையெல்லாம் சிந்தித்து பார்த்து ஈட்டுகின்ற செல்வம் பிறருக்கு பயன்படக்கூடிய செல்வமாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தித்தான் இந்த அதிகாரத்தை வள்ளுவர் அவர்கள் யாத்திருக்கின்றார்கள். எனவே அந்த அதிகார கருத்துக்களை ஐயா அவர்கள் தமக்கே உரிய பாணியிலே மிக சிறப்பான முறையிலே உரையாற்ற அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். வாருங்கள்.
அன்பை பெருக்கு எனது ஆருயிரை காக்க வந்த இன்பம் பெருக்கே இறையே பராபரமே. கற்று தெளிந்து இவர் கற்பித்தே வாழ்ந்தவர். கற்கு நெறி வாழு நெறி கூறி நெறி நின்றவர். பசுவாய் கிடந்தேனை பதம் செய்த வித்தகர் பாசுமணி பாதமலர் பணிந்து வாழ்வாம். பண்பு நலம் தெரிந்த தலைவர் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, எனக்கு அடுத்து பேச இருக்கின்ற அறிஞர் பெருமக்களே, எல்லோருக்கும் எனது பணிவான இனிய வணக்கம். நமது பண்பாடு வரவேற்றல், உபசரித்தல், நன்றி பாராட்டுதல். அவ்வகையில்தான் நம் தமிழர்கள் பண்பாடு வாழ்வெல்லாம் நன்றி கூறுதலாக அமைய பார்க்கலாம். சித்திரை திருநாள் ஞாயிறு வழிபாடு, சூரியனுக்கு பொங்கலிட்டு வணங்குவது சித்திரை ஒன்று. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வகையிலே தை மாதத்தில் வழிபாடு பொங்கல். பொங்கல் திருநாள் பெரிய பண்டிகை நமக்கு. அடுத்து பல்வகையான தொழில்கள் முன்னேற்றத்திற்கு, கல்வி மேம்பாட்டுக்கு வணங்குகின்றதுதான் மகர திருவிழா. திருமகள், கலைமகள், மலைமகளை போற்றுதல், இவைகளெல்லாம் நம்மளுடைய நன்றி பாராட்டுவதனுடைய எதிர்வினைகளாகும். அவ்வகையிலே திருவள்ளுவர் நமக்கு நற்பண்புகளை பல வகையில் ஊட்டியுள்ளார். அதே சமயத்தில் தீய பண்புகளை சுட்டிக்காட்டியுள்ளார். ஒன்று நினைவு வருகிறது. நான் கல்லூரியில் படித்த பொழுது ஆண்டுதோறும் நிகழ்கின்ற ஒரு போட்டி, குருபூசையொட்டி அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கும் திருவுள் திருக்குறளை மையமாக வைத்து திருக்குறள் போட்டி நடைபெறும். அனைத்து கல்லூரி மாணவர்களும் கலந்து கொள்வார்கள். அதில் ஒரு ஆண்டு நான் படிக்கின்ற பொழுது ஒரு தலைப்பு, திருவள்ளுவர் கூறும் வரவு செலவு என்பது. பல மாணவர்களும் பொருளாதாரம் பற்றியும் பொருள் உண்டாக்குவது செலவழிப்பது என்பது பற்றியே பேசினார்கள். அதில் ஒரு மாணவன் திருவள்ளுவர் கூறும் நற்பண்புகளெல்லாம் வரவு, தீய அழுக்காறு அவாவெளி போன்ற தீய பண்புகளெல்லாம் நம்மிடத்தை விட்டு செலவு செய்வது என்று கூறினான். அதனை கேட்ட கோவை கிழார் அகமிக மகிழ்ந்து இவனுக்கு இரண்டாவது பரிசு கொடுங்கள் என்று மேடையில் முழங்கினார். அது எனக்கு நினைவு வருகிறது.
முதல் பரிசு யாருக்குங்க?
முதல் பரிசு பொதுவாக சிறந்தவர்களுக்கு. அந்த வகையில் என்னுடைய சிந்தனை, திருவள்ளுவர் நற்பண்புகளை ஆங்காங்கு நன்கு வலியுறுத்துகிறார். பிறிதோரிடத்தில் அதற்கு மாறாக பேசுவார். ஆழ்வினை உடைமை, ஊழ்வினை, நட்பு, தீ நட்பு, நட்பாராய்தல் போன்றனெல்லாம் சிந்தனை. அதுபோல இல்லறையியல்ல செய்நன்றி அறிதல் கூறுகிறார். செய்த நன்றியை உணர வேண்டும், செய்த நன்றியை எப்படி உணர வேண்டும் என்று சொல்கிறார். காலத்தால் செய்த நன்றி சிறிதெனும் ஞாலத்தின் மானம் பெரிது, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகம் மானம் நன்று, பயந்துற்றால் செய்த உதவி நயந்துற்று நன்று, ஊருணி நிறைந்தன்றே உலகமாம் பேரழிவாழ்ந்தது, பழுமரம் உள்ளூர் படுத்தற்றால் மருந்து மரம் என்றெல்லாம் சொல்லுவார். இது செய்நன்றி. இப்படியெல்லாம் அறிந்து வாழ வேண்டும் என்று சொல்வார். இப்படியெல்லாம் சொல்லியும் காதில் வாங்காமல் மனமோன போக்கிலே செல்வமே திரட்டுவது என்ற குறிக்கோளில் வாழ்கின்ற கீழ் மக்களுக்காக பாடியதுதான் பண்பில் நன்றியில் செல்வம்.
நன்றியில் செல்வம் என்பது நன்றி இல்லாதவனிடத்தில் கிடைத்த செல்வம். எப்படி பணக்காரன் வீட்டு நாய் பணக்கார நாய், ஏழை வீட்டு நாய் ஏழை நாய், அதுபோல செல்வம் நல்ல பண்புகளிடத்தில் என்றால் அது உயர்ந்த செல்வம், பண்பான செல்வம். நன்றி இல்லாதவனிடத்திலே செல்வம் சேர்ந்ததுனால அந்த செல்வத்துக்கு பெயர் நன்றியில் செல்வம். அவனால் அவன் பெற்ற உடைமைக்கு இழுக்கு வந்தது என்பதுதான். அந்த பண்பறிதல்லையே பண்பரே பண்பு இதற்கு முன்னால் கூறிய பண்பறிதல் என்ற அதிகாரத்திலேயே பண்பிலான் பெற்ற செல்வம் நண்பால் நலன் தீமையான் திரிந்தற்று என்று சொல்கிறார். நல்ல செல்வம் பொற்குடத்திலே தான் இருக்கிறது, ஆனால் அந்த குடம் விஷம் கலந்ததால் நல்ல பால் தீர்ந்தது என்று சொல்வார். இங்கு பொன்முடியார் முதல்லேயே குறிப்பிட்டிருக்கிறார், அதிகாரத்தில் திரண்ட செய்தியை சொற்பொழிவாக சொல்ல வேண்டுமே அல்லாமல் பொருளுக்கு பொருள் பொருளுக்கு பொருள் என்று வேண்டாம் என்பதை மனதில் வைத்து சொல்கிறேன். எனக்கு பிடித்தமான இந்த அதிகாரத்தில் ஓங்கி இருக்கின்ற குறளை மையமாக வைத்து சொல்கிறேன். அற்றார்க்கு ஒன்று அற்றார்க்கு ஒன்று ஆற்றாதான் பெரும் செல்வம் நலம் மிக பெற்றாள் தமிழ் தமிழ் மூத்தற்று. அவன் பெரும் செல்வம் பெற்றிருக்கிறான். அந்த வீட்டு பெண் வெகு நல்ல குணமுடையவள், ஆனால் தமிழாக இருக்கிறார், திருமணமாகாமல் இருக்கிறார் என்றால் அந்த அந்த பெண் வாழ்க்கை எப்படி? அதுபோல அவன் பெருஞ்செல்வம் பெற்றிருந்தாலும் பயனில்லை என்று சொல்லுகிறார். இதை விட கொடுமையான வகையிலே திருவள்ளுவர் பேசுகிறார். நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. அங்கு பழுமரம் என்று சொன்னார், ஒப்புரவரிதல்ல. பழுமரம், ஊருணி, மருந்து மரம் போன்றவன் உயர்ந்த பண்போடு உடையவனுடைய செல்வம். இங்கு நேர்மாறாக சொல்லுகிறார். ஊரின் மத்தியில விஷம், விஷக்காற்று, அந்த காற்று, அந்த பழம், மலர் இதெல்லாம் கலந்து அந்த காற்றே விஷமாக மாறுகிறது. ஒன்று சொல்லுகிறேன், எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய செண்பக மரம் இருக்குது. பக்கத்து வீட்டில் பெரிய மரம். அது சாயந்தரம் பார்த்தா எங்கும் எல்லா பக்கமும் அவ்வளவு நறுமணமா இருக்கு. செண்பகம் மனம் அப்படி இருக்கு. ஒரு நல்ல மரம் இருந்ததுனால சுற்று வட்டாரம் எல்லாம் எவ்வளவு மனம். அதுபோல நச்சு மரம் விஷத்தை கக்குகின்றது என்றால் நச்சு மரம். அந்த மரம் இருந்தால் சுற்று வட்டாரம் எல்லாம் காற்றே அது கெடும். நல்ல உதாரணம், இன்றைக்கு நாட்டில் யாருக்கு யாருனால கேடுன்னா பண்பாளர்னால இல்லை, மிகுந்த செல்வர்னால தான். பண்பில்லாத செல்வங்கள் இருந்தால் சும்மா இருக்க மாட்டான், வம்பு பண்ணிட்டே இருப்பான். வலிய கூலியாளை வச்சு வேண்டாத ஆளை தீர்ப்பான். அப்படித்தானே இன்னைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு டிவியில எல்லாம் பார்க்குற செய்தித்தாள் எல்லாம் கொலை கொள்ளை என்ன, பண்பில்லாத இடத்தில் வந்த செல்வ செல்வம் பதவி, அதனால் வருகின்ற நாட்டில் கொடுமைகளை எல்லாம் பார்க்கிறோம். அதைத்தான் நச்சு மரம் என்று திருவள்ளுவர் சொல்லுகிறார். பிறர் விரும்பாத நச்சு, நச்சுப்படாத செல்வம், நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று என்று சொன்னார். இதை இதை விட கொடுமையான வகையில சொல்லுகிறார். அதாவது இன்றைய சமுதாயத்துக்கு பொருத்தமான குறள். அதாவது பொருளா பொருளானாம் எல்லாம், நாம் பொருளை கொண்டே எல்லாம் சாதிப்போம் என்றுதானே எல்லாரும் இன்றைக்கு கற்றவர்கள் கல்லாதவர்கள் எல்லாருமே பொருள் முனைப்பில் இருக்கிறார்கள். அதுதான் பொருளானாம் எல்லாம் என்று ஈயாது இவரும் மருளானாம் மாடா பிறப்பு, மருளானாம் மானா பிறப்பு. அதாவது பொருளை கொண்டே எல்லா செயல்களும் செய்யலாம். அதாவது நல்ல செயல்களை இல்லை, இவன் நினைச்ச செயல்களை எல்லாம் செய்யலாம் என்று பிறருக்கு கொடுக்காது இருக்க பிடித்துக் கொண்டிருப்பவன். இவர் இவரெல்லாம் யாருக்கு எந்த கொடு இல்லாம இருத்தல், அது மருளானாமானா பிறப்பு. அதுக்கு என்ன பொருள் தெரியுங்களா? எல்லாரும் வியப்பீங்க. மானா பிறப்புனா மாட்சி இல்லாத பிறப்பு, மருளானா மானா பிறப்பு. மருட்சினா நினை.
பிறந்தது அது உரையாசிரியர் பேய் பிறப்புன்னு எழுதுறார். மறுநானா மானா பிறப்புங்கிறதுக்கு பேய் பிறப்புன்னு எழுதுறார். அப்படித்தான் பலர் நினைவிழந்து செயல்படுவதை பார்க்கிறோம். இப்போ இதனால் விளங்குவது திருவள்ளுவரே சொல்றார். கயவரை பற்றி சொல்ற சொல்ற போது ஈருங்கை இதிரார் கயவர் கொடிர் உடைக்கும் கூங்கையர் எல்லாருக்கு. பல்ல உடைக்கிறவனுக்கு தான் பணம் கொடுப்பாங்க. அவன் ஈருங்கை இதுதான் ஏறு கையால கா ஏறு கையால கூட காய காக்காய விட மாட்டான்னு சொல்லுவார். ஈருங்கை இதிரார் கயவர் கொடி உடைக்கும் கூங்கையர் அல்லாதவர் என்று பார்க்கிறோம். பேதைங்கிற அதிகாரத்துல திருவள்ளுவர் சொல்லுவார், ஏதிலார் ஆரத்தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் முற்றக்கடை. பேதைக்கு முட்டாளுக்கு பெரிய செல்வம் கிடைச்சுன்னா யாராரோ வந்து அனுபவிப்பார்கள். அதான் இப்ப தேர்தலில் பார்க்கிறோம், தேர்தலில் பார்க்கிறோம். எங்க ஊர்ல இங்க அவர் காலமாயிட்டாரு, பிரசிடண்டா நீண்ட காலம் இருந்தாரு, பரம்பரை பணக்காரர். அது அப்பா ஈயரும்பு போகாத அளவுக்கு பணத்தை அப்படி சேர்த்தினாரு. அவருக்கு பின்னால எல்லாரும் சேர்ந்து அவர் பஞ்சாயத்து தலைவராக்குனார், ஒன்றிய தலைவராக்குனாங்க. அடா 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 நாளும் விருந்துதான் வீட்டில். காமராஜர் எல்லாம் போய் அங்கே சாப்பிட்டுட்டார். எந்த தலைவர் வந்தாலும் அவர் வீட்டில் அந்த செல்வம் எல்லாம் கரைஞ்சு போய் கடைசியில் அவர் படாத கஷ்டப்பட்டார். தண்ணி தண்ணி வண்டி ஓட்டி தான் வருமானம் அவருக்கு. அதனால் பெயர் சொல்ல விரும்பலை. இப்படி பல கிராமங்களில் பரம்பரை பணக்காரர்கள் பண்பில்லாதனால அழிந்து போனார்கள். எனவே தான் திருவள்ளுவர் புறநானூறு சொல்லுகிறது, செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்ப மேனிய தப்புன பலவே. அருமையான தொடர். செல்வத்தின் பயன் பிறருக்கு கொடுத்தல், துய்ப்போம் நானே அணிவிப்போம் என்றால் தப்புன பலவே, பல இன்பங்கள் தப்பிவிடும். மன்னா உலகத்து மன்னதல் குறித்தோர் தன்புகழ் நெறி தாமாய்ந்தனவே. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது பலது ஊதியம் இல்லை உயிருக்கு, உயிருக்கு ஊதியம் கொடுத்தல். அறிவினால் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்ற கடை. இரக்கம்தான் அறிவு பெற்றதற்கு அறிகுறி என்று சொல்றார். எனவே நாம் கொள்ளும் வகையால் அறநெறி ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செய்வோம்.
இறுதியாக நிறைவாக நம் கவிஞர் பண்பிலால் இந்த நன்றியின் செல்வத்துக்கு விருத்தப்பா எழுதியிருக்கிறதை நான் படிக்க வேண்டும். அடுக்கடுக்காய் கோடி பெற்றும் ஆர்ந்தும் ஓர்ந்தும் அதை நுகரான் என் பெற்றும் இல்லாந்தானே. வலுவாகும் குமுகாய வளங்கள்லாம் காணாமல் வாழ்வதொரு வாழ்வாமோ தந்த செல்வம் படுக்களையும் நிலையின்றி வற்றும் என்றால் வால் இளமை துவ்வாது முதிர்ந்த கன்னி ஒடுக்கமொடு முடிகின்ற அவலந்தானே. ஓங்கி வளர் நச்சு மரம் பழுத்தவாறே. மூன்று பாட்டில் சிறந்த பாடல். எனவே இது நமது சென்ற ஆண்டு வெளியிட்ட புத்தகத்திலிருந்து எடுப்பது. அவர் உண்மையிலேயே கம்பருக்கு அடுத்த விருத்தப்பா கவிஞர் என்று சொல்லலாம். எனவே அவரை அவரை முதல் நான் தவறாக எண்ணியிருந்தேன், இவரெல்லாம் மரக்கட்டையெல்லாம் பேர் வச்சிருக்காரே என்று. அதனால் பெரிய வருந்துகிறேன், அவரை பாராட்டுகிறேன்.
அவரை தவறாக நினைச்சீங்களா? இது தப்பு.
அவர் அவரை பாராட்டு.
இப்போ சரியாக நினைச்சிட்டேன்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
வாங்க.